CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி அறுபத்தி ஒன்று, அதிகாரம் எண் நூற்றி இருபத்தி ஐந்து, நெஞ்சொடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. எண் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. உரை: நெஞ்சே, எனக்கு வந்த இக்காம நோயை தீர்க்கும் மருந்து ஏதேனும் ஒன்றை நீ நினைத்து பார்த்து எனக்கு சொல்ல மாட்டாயா? எனது கவியாக்கம்: நெஞ்சே நெஞ்சே உன்னை கெஞ்சுகிறேன் இரவெல்லாம் கொஞ்சமும் என்னை துஞ்ச விடாமலே ஆட்டிப் படைக்கின்ற வாட்டி எடுக்கின்ற காம நோயிது தீர்ந்து நான் சேமமுற மருந்தொன்றை செப்பிட மாட்டாயோ என்றும் செய்நன்றி மறவேன் நெஞ்சே. கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.